அரசு பேருந்துல என்னாச்சு? தனியாருக்கு அந்த போக்குவரத்தை நடத்த வழித்தடத்துக்கு உரிமை கொடுத்து இதெல்லாம் கொடுத்தது யாரு? அரசு. ஒரு தனியார் முதலாளிகிட்ட போய் அரசு பேருந்து வாடகைக்கு எடுக்குதுங்கிறதுக்கு இந்த அரசு இருந்தான்னா செத்தான்னா நீங்க சொல்லு. இப்படி இதை விட ஒரு கேவலம் தான் இருக்கா தம்பி? நீங்க சொல்லு. அரசு கிட்ட தனியார் முதலாளி கடன் கேட்பான் தம்பி. அரசு தனியார் முதலாளி கிட்ட உன் வண்டியை சத்த கூட ஓட்டிக்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் தம்பி, இதெல்லாம் அரசு இல்லை தம்பி, இதுக்கு பேர் தான் தரிசு. நீங்க பாருங்க, நேற்று தேர்வு நடந்திருக்கு, உதவி பேராசிரியருக்கான தேர்வு. அது உயர்கல்வித்துறை நடத்திருக்கு. அதுல கேள்வி என்ன? 50 மதிப்பெண்களுக்கு கேள்வி என்ன? என் அலைபேசி எங்கப்பா? என் அலைபேசி எங்க? இல்ல, அதுல என்ன கேள்வி நீங்க போய் பாருங்க. அதெல்லாம் என்ன, இல்லம் தேடி கல்வி, இதை பற்றி நீ ஒரு இதை எழுது, உன் கருத்து என்ன? நான் முதல்வன் திட்டம், அதை பற்றி கருத்து என்ன? எப்படி கலைஞரின் உதவித்தொகை, அதை பற்றி உன் கருத்து என்ன? இதுல 50 மதிப்பெண்களுக்கு 5 கேள்வி. இந்த திமுக அரசு கொண்டு வந்த திட்டம், திட்டத்தின் பற்றி கருத்து, அதனால் ஏற்பட்ட தாக்கம், இதை எழுதுன்னு கேக்குது. இப்ப எழுதுற நான் வந்து இந்த திட்டத்தை வந்து தவறா எழுதினேன்னு வச்சுக்கோங்க, அது அவங்க என்ன பண்ணுவாங்க? தேர்ச்சி பெற விட மாட்டாங்க, வேலை வாய்ப்பு வேலையை உறுதி செய்ய மாட்டாங்க. இப்ப இந்த திட்டத்தை பாராட்டி இது பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு எழுதுனா அவனை நீங்க தேர்ச்சி பெற வைப்பிய, வேலைக்கு தேர்வு பண்ணுவீங்க. இது இதுல தெரிஞ்சிருந்து பாருங்க, ஏன் யாரு எனக்கு ஆதரவான, யாரு என் கட்சிக்காரன். இப்படி எங்கேயாவது அரசு தேர்வு நடத்திருக்கு பார்த்திருக்கீங்களா? எந்த மாதிரி ஒரு ஆட்சி? முதல்வரின் காலை உணவு திட்டம் எப்படி, அதை நீ எப்படி கருதுறீங்க? அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? இப்ப நான் தாக்கத்தை ஏற்படுத்தல, அது சரியில்லைன்னா நீங்க என்னைய தேர்ச்சி பெற வைக்க மாட்டீங்க, வேலைக்கு தேர்வும் பண்ண மாட்டீங்க. எப்படிப்பட்ட இது பாருங்க. இப்போ சிறப்பான திட்டம், அது ரொம்ப பயனளிக்குது அப்படின்னு எழுதுனா என்னை தேர்ச்சி வர வச்சு என்னை வேலைக்கு எடுப்பீங்க. அப்ப அது எழுதுறவனுக்கு தெரியும், எவன் என் கட்சிக்காரன், எவன் எனக்கு ஆதரவாளன், எவனை வேலைக்கு எடுக்கணும்ட்டு. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் எங்கேயாவது நடக்குதானே, அதையெல்லாம் நீங்க பேசுங்க. இது என்ன புரியல. 950 கோடி கிட்ட இழக்குது மகளிர் உரிமை தொகை. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு அந்த தமிழ் மகனுக்கு ஒரு 500 கோடிக்கு இழக்குது. அப்புறம் புதுமை பெண் திட்டத்துல 400-500 கோடியை இழக்குது. ஆண்டுக்கு 12,000 கோடியை இழக்குது. யாராவது என் பிள்ளைங்க, எங்க அம்மா எல்லாம் வீதியில் நின்று போராடினாங்களா எங்களுக்கு 1000 கொடுன்னு? போராடிக்கிட்டு இருக்கான் ஆசிரியர், போராடிக்கிட்டு இருக்கான் செவிலியர், போராடிக்கிட்டு இருக்கான் மருத்துவர், போராடிக்கிட்டு இருக்கான் பழைய ஓய்வூதியத்தை கொடுன்னு. போக்குவரத்து தொழிலாளர் என்னுடைய பிடித்த பணத்தை கொடு, நிலுவைத் தொகையை கொடு, எனக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுன்னு போராடிட்டு இருக்கான்.
அவ கேட்கறத கொடுக்காம கேட்காதுல போய் 12,000 கோடி.
Thank you for waiting. Now we invite passengers holding 4 C.
அது துப்புரவு தொழிலாளி ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கான். காலையில 300க்கும் மேற்பட்ட காவல்துறையை குவிக்குது.
Kindly request to the board aircraft and gate number 3.
ஏன்னா அவன் பேரணி நடத்தி போறான்ட்டு.
Remaining all passengers are requested to wait for further announcement.
கொடுங்க அந்த அலைபேசியை கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த கேள்வியில இந்த கேள்விகளை தயவு செய்து நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. இங்க பாருங்க, கொஞ்சம் கிட்ட வந்து இதை எடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த கேள்விய தயவு செய்து, ஏன்னா நானா ஏதோ கற்பனையில பேசிட்டு போறேன்னு நினைக்க கூடாதுல. இந்த பாருங்க, இதான் அந்த கேள்வி தாளு. அதுல இதை கொஞ்சம் கிட்ட எடுத்து வச்சுக்கிறீங்க. இந்தாங்க, இங்க பாருங்க, இந்த கேள்வி பாருங்க. இல்லம் தேடி கல்வி 10 மதிப்பெண்கள். இதுக்கு என்ன சொல்லியிருக்கு? கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த திட்டங்களின் நோக்கம் மற்றும் தாக்கத்தை சுருக்கமாக விளக்கவும். இல்லம் தேடி கல்வி 10 மதிப்பெண்கள். இல்லம் தேடி கல்வி எழுதணும். அப்புறம் நான் முதல்வன் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், அப்புறம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அப்புறம் முதல்வரின் காக்கும் கரங்கள். இதுக்கு 50 மதிப்பெண்கள். எவ்வளவு அறிவுபூர்வமான கேள்வி உதவி ஆசிரியர்களுக்கானது, பார்த்துக்கிறீங்க. இதே இதை ஆங்கிலத்துல கேட்டிருக்கு. ஆங்கிலம் எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு மட்டும் பாரு. ஐயா திராவிடம் தமிழ் வழக்க பாருங்க பாருங்க. இல்லம் தேடி கல்வி, தமிழ் உச்சரிப்புங்கயா, ஆங்கில எழுத்துங்கய்யா. அடுத்தது பாருங்க, நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் ஸ்கீம். அது நான் முதல்வன், நான் NAN, இதெல்லாம் வந்துங்கய்யா தமிழ் வளர்க்குறாங்கய்யா. அறிவை வளர்த்த ஆசிரியர் உதவி பேராசிரியர்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விங்கய்யா. சரி, இதுல சரியில்லைன்னு எழுதியிருந்தா யாராவது எனக்கு எப்படி எனக்கு வேலை கொடுப்பியா இல்லை எப்படி எப்படி இது? காலையில இருந்தே ஒரே இதா இருக்கு, கொதிநிலையிலே இருக்கு. என்ன நாட்டில் இருக்கு.
பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்கணும்னு கடந்த ஆட்சியில் இருக்கும்போது, எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் 5000 கொடுங்க அப்படின்னு சொன்னாரு.
இப்ப இவர் சொல்றாருல,
கொடுக்கல 3 முறை. இந்த தேர்தல் வருது, இந்த பொங்கல் தொகுப்பு கொடுப்பாங்களா?
இவங்க மாறி மாறி ஆண்டுங்க எங்களை பிச்சைக்கார பைய மக்களை ஆக்குனதை தவிர வேற என்ன இருக்கு பாருங்க. சரி, இந்த பொங்கல் இது தொகுதியில பரிசு தொகையெல்லாம் கொடுக்குறீங்களா?
Thank you for waiting.
யார் இது? உங்க பரம்பரை சொத்தை வச்சுட்டு கொடுக்குறீங்களா?
Now we invite passengers holding 4 D.
யார்கிட்ட பதில் இருக்கு?
Kindly request to the board aircraft to gate number 3.
5000 குடுன்னு சொல்றவன்ட்ட இருக்கா? நாங்க கொடுக்குறோம்னு சொல்றவன்ட்ட இருக்கா? யார்கிட்ட இருக்கு?
Remaining all passengers are requested to wait for further announcement.
யார்கிட்ட இருக்கு? 10 லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது விளக்கம் சொல்ல முடியுமா? நீ இருக்கிற வரை அங்கே கடன் உடனே வாங்கி கொடுத்துட்டு செத்து போயிருவ. ஒவ்வொரு குடிமகன் கடையில லட்சம் லட்சம் ரூபா கடன் இருக்கு. லட்சம் ரூபா. யாரை கேட்டேனா? கேட்டேனா உனக்கு? ஒரு இனம் தனக்குன்னு இருக்கிற ஒரே பண்டிகை பொங்கல், காலம் பூரா உழைச்சு அவனுக்குன்னு இருக்கிற திருநாள் அறுவடை திருநாள் பொங்கல் திருநாள், அதை கொண்டாட முடியல. 1 கிலோ அரிசி வச்சுக்கிட்டு, வெல்லம் வச்சுக்கிட்டு, கரும்பு வச்சுக்கிட்டு, ஒரு புதுசா வேட்டி துணி எடுத்துக்கிட்டு கொண்டாட முடியல. அவ்வளவு ஏழ்மை பிச்சைக்கார நிலையில எங்களை வச்சுக்கிட்டு 5000 கொடுன்னு எங்க இருந்து கொடுப்பீங்க சொல்லுங்க? 5000 கொடுப்ப, ஆசிரியர் தெருவுல கிடப்பேன், செவிலியர் தெருவுல கிடப்பாங்க, அப்ப போக்குவரத்து துப்புரவு தொழிலாளி தெருவுல நிப்பேன், நீ 5000 கொடுப்ப. இது ஓட்ட பறிக்கிற தவிர இது நாட்டை காப்பாத்துற வேலையா இது? யாராவது சொல்லுங்க, இது எத்தனை நாளுக்கு கொடுப்ப? அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு 10,000 கொடுப்பியா? எங்க இருந்து கொடுப்ப? 186 லட்சம் கோடி கடன்ல இந்தியா இருக்கு. இப்ப 10 லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டுல இருக்கு.
This is last and final
திரும்ப திரும்ப கேட்கிற, இந்த கடனை வாங்கி நிறைவேற்றின ஒரு நலத்திட்டம் தான் சொல்லு.
This is last and final boarding call for Air Flight AI 2740 to Chennai and Mumbai.
ஏதாவது சொல்லு. போக்குவரத்து சிறப்பா இருக்கு, சாலை சரியா இருக்கு, தடையற்ற மின்சாரம், குடிக்க நல்ல நீர், படிக்க நல்ல கல்வி, ஏதாவது ஒண்ணு.
Traveling passengers may board the aircraft to gate number 3 immediately.
இல்ல படுத்தா நல்ல மருத்துவம் ஏதாவது இருக்கா? நீ கட்டி திறந்துட்டு வர ஒரு வாரத்துல படிக்க போற பிள்ளை இடிஞ்சு விழுந்து செத்து போறான். நீ குடிக்க செத்து போனவன் கள்ளச்சாரம் குடி செத்துன்னு 10 லட்சம் கொடுக்குற, படிக்க போய் அந்த பிள்ளை செத்து போன அவனுக்கு என்ன கொடுத்த?
தொழில் முதலீட்டு இதுல வந்துட்டு 33,000 36,000 கோடி ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அது இல்ல, மொத்தமே 12,000 கோடி தான் வந்திருக்கு, வருவாய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அன்புமணி சொல்றாரு. இது பொய்யான அறிக்கை தான் தமிழக அரசு.
அது சொல்றதா இவங்க எப்பவுமே 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம்னு சொன்னவங்க தானே. 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. இங்க வேலையில இருக்கிறான்ல அவனுக்கே சம ஊதியம் கொடுக்கல, வீதிக்கு வந்துட்டான். செவிலியரே நிரந்தரமாக்கி சம்பளம் கொடுக்க முடியல, வீதிக்கு வந்துட்டான். அப்ப 30 லட்சம் பேருக்கு வேலை என்ன வேலையில கொடுத்தீங்க? எந்த வேலை கொடுத்தீங்க? 14,000 பேர் பணி நியமனத்துக்கு காத்திருக்கான் ஆசிரியர் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றுட்டு. இப்ப எந்த வேலையில 30 லட்சம் பேருக்கு? எந்த தொழிற்சாலை? இந்த தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலை இவ்வளவு பேர் எந்த தொழிற்சாலை கொண்டு வர்ற? சிப்காட் பெருந்துறையில 26 கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத, தண்ணி நஞ்சாயிருச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டான். தஞ்சாவூர்ல எல்லாருக்கும் இங்க வர எல்லாருக்கும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு. காரணம் தண்ணீர் கெட்டு போச்சு. காரணம் நீ எடுத்த மீத்தேன் ஈத்தேன்னு. ONGCன்னு ஒரு நிறுவனத்தை கொண்டாந்து இறக்கி என்னுடைய நிலத்தின் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கணும்னு எடுத்தேன். அதை எடுத்து வெளியில ஊத்துனான் தண்ணியை போறான், கடல் நீர் அந்த உள்ள வந்துருச்சு. இந்த கடல் நீரை நாங்க குடிக்கும் போது எல்லா சிறுநீரகம் உப்பு நீர் பட்டு செத்து போச்சு, சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுருச்சு. என் தம்பி குடும்பத்துல எல்லாரும், நான் 3 பேரும் இறந்துருக்கான், 3 பேரும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு தஞ்சாவூர்ல திருவையாறுல முழுக்க முழுக்க புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு, நுரையீரல் தொற்று, நுரையீரல்ல நீர் கோர்க்கிறது, இதெல்லாம் எங்கிருந்து வருது? தொழிற்சாலை தொடங்குற, தொழிற்சாலை தொடங்குறேன்னு தொழிற்சாலை தொடங்குவ, என்ன எனக்கு கிடைக்கும்? வேலை. வேலைக்கு என்ன கொடுப்ப? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? சாப்பிடலாம். அது எங்கிருந்து வரும்? அரிசி பருப்பு. விளைநிலத்தை புறம் பறிச்சுக்கிட்டு தொழிற்சாலை தொடங்கிட்டு சோறு எங்கிருந்து போடுவ? அந்த தொழிற்சாலை தொடங்குறவன் யாரு? எவன் எவனும் தெரியாது. அதுக்குள்ள என்ன தயாரிக்கப்படுது? நிலத்தை நாசமாக்குற சாய கழிவு, இந்த பாலித்தீன் பிளாஸ்டிக், இந்த தயாரிப்பு, இதானே நடக்குது. ஒரு சிப்காட் தொழிற்சாலைக்குள்ள ஒரு ஊடகம் போயிட்டு வந்துருவீங்களா? யாராவது போய் படம் எடுத்துட்டு வந்துருவீங்களா? சொல்லுங்க. நீங்க நுழைஞ்சிட முடியுமா? ஏன் என்ன நுழைய விட மாட்ட?
26 கிலோமீட்டருக்கு தண்ணி நஞ்சாயிருச்சுன்னு சொல்றியே, 26 கிலோமீட்டருக்கு அளந்து பாத்தியா? இதுக்கப்புறம் தண்ணி நல்லா இருக்கா? மொத்தமா போயிருச்சு. ஒரு ஆடை பின்னல் ஆடை நகரம் இந்த திருப்பூரை வெறும் பிளாஸ்டிக் குப்பை மேடை ஆக்கிட்ட நீ. நீ என்ன ஆட்சி நடக்குதுங்க? என்கிட்ட இருந்து மலையை மணலை ஆத்து மணலை எடுத்துட்டு போக சொல்லிட்டு புறத்தை வெட்டி எடுத்துட்டு போடா களிமண் கேரளாவில். அவன் கொண்டாந்து கறி கழிவு, காய்கறி கழிவு, மருத்துவ கழிவு, பிளாஸ்டிக் குப்பையை கொண்டாந்து ஏன் ஊர்ல கொட்டிட்டு போறான். உனக்கு தெரியாம வந்து கொட்டுறானா? இல்ல உனக்கு தெரியாம என் மலையை வெட்டி எடுத்துட்டு போறானா? கொடுமை இது. இவ்வளவு ஆறு தேர்தல் அறிக்கை இல்லை, நாங்க எப்பவும் கொடுத்தது இல்லை. செயல்பாட்டு ஒரு ஆட்சி எப்படி செய்வோம்ங்கிற வரைவு விரைவில் கொடுப்போம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து இருக்காங்க, தமிழ்நாடு எடுத்துட்டாங்க. இந்த விஷயங்களை வந்து திமுக வந்து துரோகி, இது தமிழுக்கு வந்து விரோதிகளா அல்லது ஆதரவாளர்களா? இந்த விஷயத்துல நண்பர் சீமான் சொல்ற கருத்துக்கு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்ப நீங்க தமிழ்நாடு போக்குவரத்துல மட்டும் நீங்க இல்ல, ஐயா கருணாநிதி அவர்கள் சேரர் சோழ பாண்டியன் போக்குவரத்து இருந்துச்சு, கப்பலோட்டிய தமிழன் இந்த இதெல்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் தூக்கிட்டு இப்ப இவர் வந்து தமிழ்நாடு அரசு அதை தூக்கிட்டாரு. இவர் வந்து மொத்தமாவே தமிழ்நாட்டையே தூக்கிட்டாரு. அரசு அரசுன்னு. நீங்க அரசு பள்ளி, தமிழ்நாடு அரசு பள்ளி கிடையாது, தமிழ்நாடு அரசு கல்லூரி கிடையாது, தமிழ்நாடு அரசு தங்கும் விடுதி கிடையாது, எல்லாத்தையுமே அரசு அரசுன்னு தான் இருக்கு. தமிழ்நாடே மொத்தமா தூக்கிட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தமிழ்நாடு இருக்கு, தமிழ்நாடு டாஸ்மாக். நீங்க வேணா இருக்க வேணா பாத்துக்கிறீங்க. அப்ப தமிழ்நாடுன்னு இருக்கிறதே உங்களுக்கு அவ்வளவு அவமானமும் அருவருப்பாவும் இருக்கு. அரசுனா எந்த அரசு? கர்நாடக அரசா, கேரள அரசா, இல்ல ஆந்திர அரசா, இல்ல குஜராத் அரசா, மராட்டிய மகாராஷ்டிரா அரசா, எந்த அரசு? அந்த தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல அவ்வளவு உங்களுக்கு வெறுப்பும் எரிச்சலும் ஏன் வருது? ஏன் வருது? சரி, என்ன திராவிட அரசுன்னு கூட போட்டு போங்க, நாங்க விட்டுறோம். எந்த அரசு? இல்ல ஐயா ஸ்டாலின் அரசா? ஏதாவது சொல்லுங்க. திமுக அரசுன்னு கூட சொல்லுங்க. எப்படி எடுத்துக்கிறது? இப்போ இப்படி ஒரு பொதுவா ஒரு கேள்வி கேட்போம். இந்த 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 மதுரையில சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரை, இதுல 4ஆம் தமிழ் சங்கம் வச்சவன் யாரு? எங்க பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். அந்த நூலகம் கட்டினதுக்கு அவன் பேரை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்ன உங்களுக்கு சிரமம்? அதுல என்ன நீங்களே சொல்லுங்க. ஏன் அவன் பேரை வைக்கல? அவன் சொத்தை புறம் கொடுத்தான்ல, மக்களுக்கு கொடுத்தான்ல. என் பாட்டை கப்பல் ஓட்ட வரும்போது 1 லட்ச ரூபா கொடுத்தான்ல, நன்கொடையா கொடுத்து வாங்கன்னு. அவனுக்கு என்ன செலவு வச்சிருக்க நீ? இந்த மேம்பாலத்துல ஒரு மரப்பாச்சி தண்டி ஒரு பொம்மையை வச்சிருக்க, வச்சிருக்க. சரி, ஜல்லிக்கட்டுக்கும் ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இல்ல ஜல்லிக்கட்டு காலை வளர்த்தாரா? ஜல்லிக்கட்டை அடக்கி இடுப்புல இல்ல நெஞ்சில குத்து வாங்கினாரா? ஏதாவது சொல்லு. 100 கோடிக்கு மேல செலவழிச்சு ஜல்லிக்கட்டுக்கு நாங்க வளாகம் கேட்டோமா, அனுமதி கேட்டோமா? நாங்க கட்டையை கட்டி ஓட ஓடிக்கிட்டு இருந்தோம். சவு கட்டைக்கு போட்டு தேங்காய் நாரை கீழே போட்டு ஓடிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு அனுமதி தான் கேட்டோம்.
உரிமை தான் கேட்டான். நீங்க 100 கோடியை செலவழிச்சு ஒரு வளாகம் கட்டினீங்க, அதுக்கும் ஏன் ஐயா கருணாநிதி பேர் வைக்கணும்? ஏன் தாத்தா மூக்கையாத்தேவர் பேர் வைக்க கூடாதா? 2 தமிழ்நாட்டு முதலமைச்சரை தற்காலிக சபாநாயகர் இருந்து பதவி பிரமாணம் எடுத்து வச்சவர். எங்க தாத்தா தெய்வ திரும்ப முத்துராமலிங்க தேவர் கூட தமிழ்நாட்டு ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவர் தான். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவராக இருந்தது எங்க தாத்தா மூக்கையாத்தேவர். அவ்வளவு பெரிய தலைவனுக்கு அந்த பேர் அவர் பேர்ல வைக்க கூடாதா? சரி, நாடக உலகின் தந்தையா இருந்த சுவாமி சங்கரதாஸ்ன்னு ஒரு கலையரங்கு இருந்துச்சுல, அதை எடுத்து விட்டு அதுக்கு என்ன பேர் வச்சிருக்க? நீ தமிழ் தாய் சிலை எதுக்கு தூக்கிட்டு நீ எடுத்து தூக்குன? என்ன சேட்டை இது? நீ எனக்கு எந்த அடையாளம் இல்லாம ஒழிச்சிடணும் தான் நினைக்கிற? அப்ப நீங்க எப்படி அதிகாரத்தை வச்சு எங்க அடையாளங்கள் எல்லாம் மூட நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி அதிகாரத்தை கைப்பற்றி எங்க அடையாளங்களை நிறுவி உங்க அடையாளத்தை அழிக்க துடிக்கிறதுல என்ன தவறு இருக்குது? ஆசிரியர்களுக்கு நீங்க இப்ப கேட்டீங்க, இந்த உதவி பேராசிரியர்களுக்கு கேள்வி கேட்க வேற கேள்வியே இல்லையா? சொல்லுங்க, வேற கேள்வியே இல்லையா? எவன் விமர்சிச்சு எழுதுறான், எவன் இந்த திட்டத்தை சரியில்லைன்னு சொல்றான்னு அடையாளம் கண்டுக்கு தானே. அதை புகழ்ந்து எழுதுனா நீ பாஸ் போடுவ, வேலை கொடுப்ப.